வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சில ராசிகள் வந்து கோடிகளில் புரள போகுது. அவங்களுக்கு கோடி கோடிகளாக செல்வம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் ராசி இந்த லிஸ்டில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் குரு பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி, ராகு கேது யோகம்னு எல்லாம் சேர்ந்து புதிய செல்வ யுகத்தையே தொடங்க போகுது. இன்னைக்கு நாம் சொல்ல போகுது நாலு ராசிகளுக்கான கணிப்புகளை தான் இன்னைக்கு நாம் கொடுக்க போகிறோம். அடிப்படையில் அவர்கள் நிதி வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டங்கள், முதலீடு லாபங்கள் எல்லாத்தையும் பெற போகிறாங்க. வீடியோ முடியும் போது உங்கள் ராசியை சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலோட வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்தோட ஜோதிட பின்னணியை பற்றி பார்க்கலாம். இந்த வருஷம் குரு மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் மாசத்துல இது செல்வத்தின் கதவுகளை திறக்கும். சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறாரு. இது உழைப்புக்கு பலனை தரும். தமிழ்நாட்டு அடிப்படையில ராகு மகரத்துக்கு, கேது மிதுனத்துக்கு இது திடீர் வருமானங்களை தரும். இந்த யோகங்கள் சில ராசிகளை கோடிகளோட உச்சிக்கே கொண்டு போகும். இப்போ நாம நாலு ராசிகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் ராசின்னு பார்க்கும்போது ரிஷபம்தான். ரிஷப ராசி நண்பர்களே, உங்களோட நிதி நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பல மடங்கு உயரும். ஏன் தெரியுமா? உங்களோட ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பண வீடு குருவின் பார்வையில் வருது. ஜனவரி முதல் மார்ச் வரை பழைய முதலீடுகள் திரும்ப வரும். ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் எல்லாம் லாபம் தரும். ஏப்ரல் முதல் ஜூன் வரை திடீர் பண வரவு ஏற்படும். ஒரு பழைய கடன் கூட திரும்ப வரலாம். இல்லைனா புதிய வேலை அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் விரிவாக்கம் பண்ணுங்க. குறிப்பாக ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் சனியின் உதவியால் உழைப்பு வந்து கை கொடுக்கும். லாபம் வந்து கோடிகளாகும். உதாரணமாக ஒரு ரிஷபராசி நண்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதலீடு செஞ்ச ரியல் எஸ்டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மூணு மடங்காக விற்கும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்க்கும்போது கோடி வரும்போது செலவுகளை கட்டுப்படுத்துங்க, தானம் செய்யுங்க. வெள்ளி வாரத்தில் சிவன் கோயிலில் உங்கள் ராசி இருந்தால் இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கை மாறும். என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ரெண்டாவது ராசின்னு பார்க்கும்போது சிம்மம் தான். சிம்ம ராசி எப்பவுமே ராஜா தான். உங்கள் காலம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களோட பதினோராம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாய வீடு ராகுவோட யோகத்தில் வருது. இது திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். ஜனவரி பிப்ரவரியில் புதிய பார்ட்னர்ஷிப்பு, வியாபார டீலு இவை வந்து கோடிக்கணக்கில் லாபத்தை கொண்டு வரும் அதிர்ஷ்டம்தான். மார்ச் மே வந்து வருமானம் ரெண்டு மடங்காகும். Share market, crypto currency, tech சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிம்மராசி பெண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனது ஸ்டார்ட் அப்பை விற்று கோடிகளில் சம்பாதிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜூன் ஆகஸ்ட்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீடு அல்லது கார் வாங்கும் வாய்ப்பும் அதிகரிக்கும். செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் உங்கள் லீடர்ஷிப் திறன் காரணமாக ப்ரொமோஷன் இல்லைன்னா புதிய ப்ராஜெக்ட் வந்து சேரும். அகாரமாக இருக்காதீங்க. சூரியன் கோயிலுக்கு டெய்லி போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சிம்மராசி நண்பர்களே, நீங்க ராஜாவாக திகழலாம். மூணாவது ராசின்னு பார்க்கும்போது துலாம் தான். துலாம் ராசி நண்பர்கள், உங்கள் சமநிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல செல்வ சமநிலையாக மாறும். குரு உங்கள் ஏழாம் வீட்டில், அதாவது பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த பார்க்குறாரு. இது முதலீடுகளை பல மடங்கு லாபம் தரும். ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் எதிர்பாராத பண வரவுகள் இருக்கும். பாரம்பரிய சொத்து விற்பனை இல்லைன்னா புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். மே மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் உங்களோட கலை, டிசைன், ஃபேஷன் தொழில் எல்லாம் அபரிவிதமாக வளரும். ஒரு துலாம் ராசி ஆண் ஆன்லைன் பிஸ்னஸ் மூலமாக கோடிகளில் சம்பாதிக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இந்த வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட்லேருந்து நவம்பருக்குள்ள பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் செல்வம் வந்து பரவி கிடக்கும். டிசம்பர் மாதம் பெரிய முதலீடு பண்ணி பார்ட்னர்ஷிப் ட்ரேடெல்லாம் பண்ணுவீங்க. உறவுகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெண்ணெய், தேங்காய் பொடிதானம் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இது வந்து உங்கள் வருஷம்தான் சொல்லணும். நான்காவது ராசி வந்து தனுசு ராசி தான். தனுசு ராசிக்காரங்க உங்க நிதி விஷயங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சனி உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இது உங்கள் உழைப்புக்கு பெரிய பலனை தரும். ஜனவரி மார்ச் மாதம் வீடு வாங்கும் வாய்ப்பு இல்லைன்னா பழைய சொத்துக்களை விற்று லாபம் பார்க்குவீங்க. ஏப்ரல் ஜூனில் வியாபாரம் இல்லைன்னா தொழில் வளர்ச்சி இருக்கும். டூரிசம், எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ் துறைகளில் தனுசு ராசிக்காரங்க இன்டர்நேஷ்னல் டீல் மூலமாக கோடிகளில் சம்பாதிப்பாங்க. ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதத்தில் குடும்ப வியாபாரம் பெரிய அளவில் இருக்கும். அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் பண வரவு அதிகரிக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. வியாழன் கோயிலில் மஞ்சள் தானம் பண்ணுங்க. தனுசு ராசிக்கான செல்வ யாத்திரை தொடங்கிருச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு ராசிகளோட கோடி ஆண்டுன்னு தான் சொல்லணும். எல்லா ராசிகளுக்கும் இந்த கணிப்புகள் ஜோதிட அடிப்படையில் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். உங்கள் ராசி இதில் இருந்தால் இன்பமாக இருங்க, இல்லைனாலும் உழைப்பால் எல்லாம் சாத்தியம்தான். இது பொது பலன் மட்டும்தான். துல்லியமான பலன்களுக்கு உங்களோட ஜோதிடரை அணுகுங்க. மேலும் ஜோதிட டிப்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, உங்கள் ராசியை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.